கணவன் மகளின் வீட்டுக்குள் புகுந்து மனைவியை தாக்கி கொலை செய்துவிட்டு தப்பிச் சென்ற நிலையில் சரணடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மற்றொரு செய்தியாக, பக்கத்து வீட்டு நபருடன் ஏற்பட்ட சண்டை காரணமாக இளைஞன் நபர் ஒருவரை கொலை செய்திருப்பதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. இந்த இரண்டு செய்திகள் தொடர்பில் தான் இந்த தொகுப்பிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். கண்டியில் பெண் ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நேற்றைய தினம் அதிகாலை வேளையிலே நாற்பத்தி ஆறு வயதுடைய குடும்ப பெண் இவ்வாறு அடித்து கொலை செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இவ்வாறு கொலை செய்யப்பட்ட பெண்ணும் கணவனும் நீண்ட காலமாக பிரிந்து வாழ்ந்து வருவதாகவும், இவ்வாறான சூழ்நிலையில் நாவலப்பிட்டி பகுதியில் இருக்கின்ற மகளின் வீட்டிற்கு கடந்த மூன்றாம் திகதி அந்த பெண் ஒரு நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக சென்றதாகவும், அந்த சந்தர்ப்பத்தில் திடீரென வீட்டுக்கு நுழைந்த பிரிந்து வாழ்ந்து வந்த கணவன் அந்த பெண்ணை கல்லாலும் கூரிய ஆயுதத்தாலும் தாக்கியதாக கூறப்படுகின்றது. இதன்போது இந்த தாக்குதல் சம்பவத்தை தடுக்க முற்பட்ட மகள் மீதும் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிய வருகின்றது. அதன் தொடர்ச்சியாக நாற்பத்தி ஆறு வயதுடைய பெண் உயிரிழந்திருக்கின்றார். இந்த நிலையில் அந்த தாக்குதலை நடத்திய நபர் தப்பிச் சென்றதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றதை தொடர்ந்து போலீசார் நேற்று அங்கு சென்று மேலதிக நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தனர். சந்தேக நபரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளையும் அவர்கள் மேற்கொண்டிருந்தார்கள். இவ்வாறான சூழ்நிலையில்தான் நாவலப்பிட்டிய போலீஸ் நிலையத்தில் குறித்த சந்தேக நபர் சரணடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பான செய்திகள் வெளியாகி தற்பொழுது பெரும் அதிர்ச்சியையும் அதேவேளை பரபரப்பையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. மற்றொரு செய்தியாக, இரண்டு வீட்டாருக்கு இடையிலே, அதாவது அயலில் இருக்கின்ற பக்கத்தி பக்கத்தி வீட்டுக்காரர்களுக்கு இடையிலே ஒரு மோதல் சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அப்போது அயல் வீட்டார் ஒரு கம்பியை தூக்கி கொண்டு தாக்க வந்த போது பக்கத்து வீட்டு இளைஞன் அவர் கொண்டு வந்த கம்பியை பறித்து அவரையே தாக்கி இருக்கின்றார். அதன் போது ஐம்பது வயதுடைய நபர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மாதம்பே போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியிலே இந்த சம்பவம் கடந்த மூன்றாம் திகதி மாலை வேளை இடம்பெற்றிருப்பதாக கூறப்படுகின்றது. இரண்டு வீட்டுக்காரர்களுக்கும் இடையிலே, அதாவது அயலயல் வீட்டில் இருக்கின்ற இரண்டு வீட்டின் உரிமையாளர்களுக்கு இடையிலே ஒரு முருகல் சம்பவம், ஒரு மோதல் சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாகத்தான் புத்தளம் பகுதியைச் சேர்ந்த ஐம்பது வயதுடைய நபர் ஒரு இரும்பு கம்பி ஒன்றை எடுத்துக்கொண்டு இருபத்தி ஒன்பது வயதுடைய பக்கத்து வீட்டு இளைஞனை தாக்குவதற்காக வந்திருக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்தை தான் அந்த இரும்பு கம்பியை பறித்து இளைஞன் அவர் மீது தாக்குதல் நடத்தியிருக்கின்றார். இதன் போது காயமடைந்த குறித்த நபர் சிலாபம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து போலீசார் இருபத்தி ஒன்பது வயதுடைய இளைஞனை கைது செய்திருப்பதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் தெரிய வருகின்றது. மாதம்பே போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் இவ்வாறான சம்பவம் இடம்பெற்றமை அப்பகுதியிலே பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. அதை விட ஏராளமான வன்முறை சம்பவங்கள் தற்பொழுது நாட்டிலே பதிவாகி கொண்டிருக்கின்றது. அதாவது முக்கியமாக இந்த அயல் வீட்டில் இருப்பவர்கள் அல்லது ஒரே ஊருக்குள் இருப்பவர்களுக்கு இடையிலே அல்லது ஒரே தெருவில் இருப்பவர்களுக்கு இடையிலே தான் இப்படியான சம்பவங்கள் அதிக அளவில் இடம்பெறுகின்றது.
ஆகவே அவர்களுக்குள் ஒற்றுமை இல்லாமல் அவர்களுக்குள் மோதிக்கொண்டு உயிரிழக்கின்ற சம்பவங்களும் காயமடைகின்ற சம்பவங்களும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கின்றது. எனவே ஒரு சகிப்புத்தன்மை அல்லது ஒரு விட்டுக் கொடுப்பு தன்மை அல்லது அரவணைத்து செல்லும் தன்மை இங்கு குறைந்திருக்கின்றது. அனைவருமே சுயநலமாக சிந்திக்கின்ற அடிப்படையிலே இவ்வாறான சம்பவங்கள் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டே இருக்கின்றது. ஒரு காலகட்டத்தில் எங்களுக்கு ஒரு பிரச்சனை வருகின்ற போது அயல் வீட்டுக்காரர்கள் தான் பாதுகாப்பு, அந்த தெருவில் இருப்பவர்கள் தான் பாதுகாப்பு, அந்த ஊரில் இருப்பவர்கள் தான் பாதுகாப்பு. ஆனால் இன்று பிரச்சனையே அயல் வீட்டுக்கும் அயல் வீட்டுக்கும், அந்த தெருவில் இருப்பவர்களுக்கு இடையிலும் அந்த ஊருக்குள் இருப்பவர்களுக்கும் இடையிலே. எனவே இது தொடர்பாக அனைவருமே சற்று சிந்திக்க வேண்டும். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.